அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வை கண்டித்து சென்னையில் தடையை மீறி பாமக மகளிர் சங்கம் போராட்டம். தமிழக அரசை கண்டித்து போராட்டம் நடத்திய சௌமியா அன்புமணி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் ஏராளமானோர் கைது. சௌமியா அன்புமணி உள்ளிட்டோரை தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தது காவல்துறை. பாமக நிர்வாகிகள் போராட்டம். பாலியல் வன்கொடுமை நிகழ்வுகளை தடுக்க முடியாத திமுக அரசு போராடும் பெண்களை கைது செய்வதாக சௌமியா அன்புமணி கண்டனம். வடசென்னை அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட பழுது காரணமாக எண்ணூற்று பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. பதவிக்காலம் முடிவடைய உள்ள இருபத்தெட்டு மாவட்டங்களின் ஊராட்சிகளுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க தமிழக அரசு திட்டம். ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஓராண்டில் பாதுகாப்பு படையினரால் எழுபத்தைந்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக நடுவண் அரசு தகவல். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே பாலாற்றில் புதிதாக மணல் குவாரி அமைக்கப்பட உள்ள பகுதியில் அரசு அதிகாரிகள் ஆய்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. இந்தியாவில் கடந்த நூற்று இருபத்து மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடந்த ஆண்டு அதிக வெப்பம் பதிவானதாக இந்திய வானிலை நடுவம் தகவல்.